அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். தேவதானப்பட்டி பக்கத்தில் ஒரு 300 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தரிசு நிலம், ஆனால் உள்ள புளிய மரங்கள் நிறையா இருக்குது. விவசாயத்துக்காக வாங்குகிறவங்க புளிய மரங்களை காலி பண்ணிவிட்டு விவசாயம் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா செம்மண் பூமி, செம்மண் கிராவல், ரோடு ஃபேஸில் இருக்கக்கூடிய ஒரு இடம், தார் ரோடு, கட் ரோடு. இன்றைக்கி ஒரு தரிசு நிலம் ஏக்கர் 15 லட்சம் வரைக்கும் சொல்கிறாங்க இந்த ஏரியாவில். இது வந்து விலை வந்து ஏக்கர் 10 லட்சம் தான். போரு சர்வீஸ் எல்லாமே நம்ம வாங்கிக்கணும். பக்கத்துலே இபி லைன் போகுது. இது இடத்த வந்துட்டு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. சுத்தம் பண்ணி நம்ம விவசாயத்துக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சோம்னா என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அது செம்மண் கிராவல் பூமி தான். 300 ஏக்கர் விலை வந்து ஏக்கர் 10 லட்சம். Road face. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த இடத்த நேரில் வந்து பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நல்ல ஒரு செம்மண் கிராவல் பூமி, அருமையான நிலம். 300 ஏக்கர், விலை வந்து ஏக்கர் 10 லட்சம். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.